வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு சமையல் காணொளி ஒன்று தான். நல்ல மழை நேரம். ஏன்னா இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
இன்றைக்கு நாங்கள் ஈஸியாக இலகுவாக வந்து உப்புமா தான் செய்து காட்ட போகிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மழை, இன்றைய நாள் ஃபுல்லாகவே மழை. இப்போ தான் ஒரு கொஞ்ச நேரம் அந்த மழை விட்டுருக்கு. நாங்கள் அந்த வீட்டுக்குள்ளே வீட்டுக்காக வச்சு செய்ய போகிறோம். என்ன என்ன
ஓ, அதை விட வந்து இரவு சாப்பாட்டுக்கு தான் இதை செய்ய போகிறோம். சுட சுட மழை நேரம் சாப்பிடக்குள்ள நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
அதை விட ஒரு கொஞ்ச நேரம், எவ்வளோ நேரத்தில் செய்து முடிப்பீங்க நீங்கள்?
கொஞ்சம் ஒரு எல்லாமே ரெடின்னா ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளே நாங்கள் செய்து முடிச்சிடலாம்.
அப்போ நாங்கள் அடுத்த மழை வர கடையில் உப்புமாவை கிண்டுவோம். என்ன வாங்க, அப்படியே தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம்.
கொண்டு வாவோம். நாங்கள் இன்றைக்கு உப்புமா செய்ய போகிறோம். உப்புமா செய்கிறதுக்கு ரவை வந்து நாங்கள் 1 கிலோ ரவை எடுத்திருக்கிறோம். ரவை வடிவாக அரிச்செடுக்க போகிறோம். நேற்றும் நான் இட்டலிக்கு சொல்லியிருந்தேன், நான் ரவையில் வண்டு புழுக்கள் வரக்கூடும், அதனால நாங்கள் அரிச்செடுப்போம். ரவையை நாங்கள் நல்ல வடிவாக அரிச்செடுத்துட்டோம். அடுத்ததாக வந்து நாங்கள் அடுப்பு மூட்டி ரவை நல்லா வறுத்தெடுக்க போகிறோம். சரியான மழையன்றபடியாக நாங்கள் வீட்டுக்குள்ளே தான் இந்த சாப்பாடு செய்ய போகிறோம். இந்த சூட்டடுப்புன்னபடியாக எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இருந்தாலும் தணல் வழியில் வந்தாலும்ன்றதுக்காக ஒரு பழைய தகர துண்டு ஒன்று வட்டி போட்டிருக்கிறோம். போட்டுட்டு தான் அடுப்பு மூட்டி இருக்கிறோம்.
அதோட வந்து எங்களோட இரவு சாப்பாடும் இதுதான். என்ன சுட சுட இன்றைக்கு மழைக்கு சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்.
இதுதானோ இந்த உப்புமா வந்து என்னன்னு சொல்கிறது, சரியான வேகமாக செய்யக்கூடிய சாப்பாடு ஒன்று தான். இப்போ நாங்கள் ஈஸியாகவும் நேரத்துக்கும் செய்து கொள்ளலாம் இந்த சாப்பாடு.
10 பேர் வீட்டை வந்துட்டு நம்ம டக்குன்னு செய்யலாம். என்ன
டக்குன்னு செய்திடலாமோ. இப்போ கூடுதலாக பள்ளிக்கூடம் ஸ்கூலுக்கு எல்லாம் போகிற பிள்ளைகள் இருந்தால் கொஞ்சம் எழும்புறதுக்கு விடிய காலமேல எழும்ப லேட் ஆகிட்டு இருந்தாலும் டக்குன்னு செய்து கொடுத்துடலாம் இந்த சாப்பாடு. மற்றது நாங்கள் போட போகிற மிளகறியல் எல்லாம் சேர்ந்தால் ஆரோக்கியமும் தான், அது உடம்புக்கு நல்ல ஒரு சத்தான சாப்பாடும் தான். எங்களுக்கு அடுப்பு ஓரளவுக்கு மூண்டு கொண்டு வந்துட்டுது. ஆனால் சரியான ஒரு குளிர் காத்தடிக்குது என்ன
இப்போ நாளைக்கு நாளன்னைக்கெல்லாம் சரியான கடும் மழை என்று சொல்லியிருக்கணும்.
சொல்லியிருக்குது. அதான்
நிறைய உறவுகள் எங்களோட வீடியோ பார்த்து கொண்டிருப்பீங்கள், பார்க்காமலும் இருப்பீங்கள். எல்லாரும் வந்து கவனமாக இருந்து கொள்ளுங்க. ஏன்னா உண்மையிலேயே தான்.
பாதுகாப்பாக இருந்து கொள்ள வேணும் உண்மையிலேயும் தானோ.
மழை நேரங்களில் கண்டபடி வெளியால் தெரியாதீங்க.
காற்று கூடுதலாக
காற்றுகள் மரங்கள் முறிகிறது
பெரிய மரங்களுக்கு கீழே எல்லாம் நிற்கிறது போய் வர்றது எல்லாத்தையும் நிறையவே தவிர்த்து கொள்ள வேணும். ஏன்னா எச்சரிக்கையாகவே அவை முன்கூட்டியே எங்களுக்கு இப்போ 2-3 நாளைக்கு முதலே இந்த தகவல் வந்து எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறபடியாக நாங்களும் பாதுகாப்பாக இருக்க வேணும்.
சொல்லி கொண்டிருக்கணும். உண்மையிலேயே தான்.
என்ன அடுப்பு எங்களுக்கு நல்லா எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் இந்த தாச்சியை வைப்போம் ரவை வறுக்கிறதுக்கு. ஆனால் அப்படி அடுப்பு எரிய அந்த வெக்கைக்கு குளிர்காயம் நல்லா இருக்குது.
நல்லா இருக்காண்ணா? எனக்கு விளங்கிட்டு முதலே.
சட்டி நல்லா சூடாயிட்டுது எங்களுக்கு. நாங்கள் ரவையை போட்டு வறுக்க போகிறோம். பெரிய தாஜி என்றபடியாக நாங்கள் அவ்வளோ ரவையை ஒரே அடியாகவே போட்டு வறுத்து கொள்ளலாம். தகரம் சத்தம் கேட்குது என்ன.
பார்த்தீங்கன்னா ரவை வறுக்க கவனமாக இருக்கணும். ஏன்னு சொன்னால் அடுப்பு வந்து கூடுதலாக எரியக்கூடாதுங்களுக்கு, ஒரு அளவான தணலில் இருக்கணும். மற்றது நாங்கள் இப்படியே வறுத்து கொண்டே இருக்கணும். தொடர்ச்சியாக விட்டால் அப்படியே எரிஞ்சு போடும். ரவை வறுக்கிற பதம் வந்து கொஞ்சமாக எங்களுக்கு நிறம் மாறிக்கொண்டு வரும். நாங்கள் ரவையை அப்படி தொட்டு பாக்கி எங்களுக்கு தெரியும் நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். அந்த பருவம் பெறும் வரைக்கும் நாங்கள் இப்படியே தொடர்ச்சியாக வறுப்போம். எங்களுக்கு ரவை நல்லா வறுபட்டுட்டுது. பார்த்தீங்கன்னா ரவை வந்து நிறம் மாறி இருக்கும். அதை விட இப்படி நல்ல மொறுமொறுப்பாகவும் இருக்கும். இனி நாங்கள் ரவையை இறக்குவோம். நாங்கள் ரவையை இறக்கி இப்படியே ஆற விடுவோம். ஒன்றுக்கு போட்டு நாங்கள் அப்படியே வறுத்த சட்டிக்கே வச்சா அப்படியே சட்டியின் சூட்டுக்கு ரவை வந்து கருகி போடும். அதுக்காக இப்படி ஒரு நாங்கள் ஒரு தட்டு பாத்திரத்துக்கு இல்லாட்டிக்கு இப்படி போட்டு ஆற விட்டு விடுவோம். நாங்கள் ரவை வறுத்து ஆற வச்சிருக்கிறோம். அதோட ரவைக்கு தேவையான மரக்கறிகள் எடுத்து வச்சிருக்கிறோம். எல்லாம் வடிவாக தோல் சீவி கழுவி எடுத்துருக்கிறோம். இப்போ நாங்கள் வெட்டி தான் எடுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா கறிமிளகாய் வந்து நாங்கள் ஒரு 2 கறிமிளகாய் அளவில் நல்ல சின்ன நல்ல மெல்லிசாக வட்டம் வட்டமாக வெட்டி எடுத்துருக்கிறோம். கொஞ்சமாக 2 பச்சை மிளகாய் வெட்டி எடுத்துருக்கிறோம். தாளிக்கிறதுக்கு நாங்கள் செத்தல் மிளகாய் எடுத்திருக்கிறோம். மற்றது வந்து இது வந்து லீக்ஸ் வந்து எடுத்திருக்கிறோம். அதோட கேரட்டும் ஒன்று போட போகிறோம். உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம். நீங்கள் வந்து இன்னும் தேவையாண்டா மரக்கறி வேறு அந்த போஞ்சி அதுகளெல்லாம் சேர்த்து கொள்ளலாம். கத்திரிக்காய் பொரிச்சு போடலாம். நாங்கள் இவ்வளவு தான் இன்றைக்கு எடுத்திருக்கிறோம். தேவைப்பட்டால் நீங்கள் கூட மரக்கறி போட்டுக்கொள்ளலாம். நாங்கள் மற்ற மரக்கறியில் வெட்டி எடுப்போம். பார்த்திங்கன்னா மரக்கறி எல்லாமே வெட்டி எடுத்துட்டோம். இனி நாங்கள் ரவை செய்ய தொடங்க போகிறோம். ரவை செய்கிற பாத்திரம் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்க வேணும். ஏனெண்டா கிண்டுறதுக்கு சுகமாக இருக்கும். ஆக மட்டும் மட்டான பாத்திரம் பண்ணால் எங்களுக்கு கிண்டிக்கொள்ள கஷ்டமாக இருக்குது. நாங்கள் கூடுதலான ரவை எடுத்தபடியாக இந்த பெரிய தாஜிக்கையே கிண்டி எடுக்க போகிறோம். சட்டி நல்லா சூடாயிட்டுது. நாங்கள் தாளிக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் விட போகிறோம். இதில் வந்து சில பேர் வந்து மிளகறி பொரிச்சு போட்டு செய்கிறது. நாங்கள் ஃபுல்லாகவே இதில் தாளித்து போட்டு தான் செய்ய போகிறோம். எண்ணெய் நல்லா சூடாயிட்டுது. நாங்கள் தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக கடுகு போட்டுக்கொள்வோம். அதோட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட்டுக்கொள்வோம். கடுகு நல்லா வெடிக்குது என்ன.
ம்.
பார்த்தீங்கன்னா வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை போட்டுக்கொள்வோம். அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் செத்தல் மிளகாயை நல்லா சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிறோம், அதையும் போடுவோம். நல்லா வடிவாக அப்படியே பிரட்டி விடுவோம்.
இதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் கறிமிளகாயும் பச்சை மிளகாய் 2 சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறோம். அதோட உள்ளி வந்து நாங்கள் ஒரு 3 உள்ளி பல்லு வந்து நல்ல சின்ன சின்னதாக மெல்லிசாக வெட்டி எடுத்திருக்கிறோம். கருவேப்பமிலையும் எடுத்திருக்கிறோம், அதையும் போட்டுக்கொள்வோம். தாளிக்கிற வாசமே நல்ல வாசமாக இருக்கு. ஏன்னா
ஓ
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் உருளைக்கிழங்கு வந்து நல்ல சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறோம். நாங்கள் அதையும் போட போகிறோம். ஏன்னு சொல்லி சொன்னால் உருளைக்கிழங்கு கறி மிளகாய் எல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் நேரம் செல்லும் வதங்கிறதுக்கு, அதுக்காக நாங்கள் அதை முதல் போட்டுக்கொள்கிறோம். கேரட்டும் லீக்ஸும் கோவாயும் வந்து நாங்களுக்கு ஒரு மெல்லிய சூட்டிலேயே வதங்கிடும், அதுக்காகத்தான் அதை முதல் போட்டு நாங்கள் இப்படியே நல்லா பிரட்டி விடுவோம். பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு கறிமிளகாய் எல்லாம் மிரவாசியை கூடவாகவே வதங்கிட்டுது. நாங்கள் இனி வெட்டி வச்சிருக்கிற லீக்ஸும் கேரட்டும் கோவாயும் போட போகிறோம். நல்ல வடிவாக அப்படியே பிரட்டி விடுவோம். பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு வதங்கிட்டுது. நாங்கள் இந்த உப்புமாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம். நல்ல வடிவாக அப்படியே பிரட்டி விடுவோம். நாங்கள் சில பேர் வந்து மிரக்கறி வந்து சேர்க்காம தனியாக இந்த செத்தலும் வெங்காயம் தாளித்து செய்வினோம். அதுக்கு வேணுமென்னா நாங்கள் மஞ்சள் தூள் சேர்த்து கொள்ளலாம். ஆனால் நாங்கள் வந்து இப்போ மிரக்கறிகள் நிறைய போட்டபடியே எங்களுக்கு ஒரு நிறம் மாறும், அதனால நாங்கள் மஞ்சள் தூள் சேர்க்க இல்லை. பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அடுத்ததாக வந்து தேங்காய் பால் தான் சேர்த்து கொள்ள போகிறோம். இதுதான் விசேஷமே இந்த உப்புமாவுக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து தண்ணி தான் சேர்த்து இந்த உப்புமா செய்கிறது. தேங்காய் பாலில் செய்து பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது தேங்காய் வந்து நாங்கள் முதலாம் தினமும் ரெண்டாம் தினமும் புளிஞ்செடுத்த பால். இப்படியே நாங்கள் நல்ல வடிவாக அப்படியே ஆற்றி விடுவோம். எங்களுக்கு தேங்காய் பால் கொதிக்க விட்டு தான் நாங்கள் ரவை போட போகிறோம். வறுத்து வச்சிருக்கிற ரவையை பால் வந்து எங்களுக்கு நல்லா கொதிக்கணும். அதோட பார்த்தீங்கன்னா திரஞ்சிரும். அதனால நாங்கள் இப்படி இடைக்கிட ஆற்றி விட வேணும்.
பார்த்தீங்கன்னா பால் எங்களுக்கு எப்படி பொங்குதுன்னு பாருங்க. நாங்கள் சொதி வைக்க அந்த பால் எப்படி பொங்குமோ அந்த பருவத்தில் வரைக்க தான் நாங்கள் இந்த ரவையை சேர்க்கணும். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பொங்க வலிக்கிட்டுது பால் கொதிச்சு. இனி நாங்கள் வறுத்து வச்சிருக்கிற ரவையை சேர்த்து கொள்ள போகிறோம். மற்றது சேர்க்கைக்கு வந்து இப்படி அகப்ப காம்பில் தட்டு அகப்பையால் தான் கிண்ட வேணும். பார்த்தீங்கன்னா இதால் தான் கிண்ட போகிறோம். இந்த அகப்ப காம்பால் தான் கிண்ட போகிறோம் நாங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ரவையை சேர்த்து கொள்ளுவோம். ரவை போட போட நல்ல வடிவாக கிண்டோணும். நான் போட்டேன்னா அம்மா தான் கிண்டுறா. என்னடா ஒரேடியாக ரெண்டு போட்டு கிண்டி கொள்ளையில அது நான் கிண்டட்டேம்மா. இப்படி நல்ல வடிவாக கிண்டி விடணும். நான் ரவை வந்து வறுத்த ரவை தான் இருந்தாலும் பாலோட நல்லா சேர வேணும் ரவை. அதுக்காக நல்ல வடிவாக கிண்டி கொடுக்கணும் பாருங்க. இப்படி கிண்டினா தான் நல்ல இந்த உதிரி உதிரியாக வரும் நல்ல ரவை. இல்லாட்டி அப்படி அந்த கட்டி பட்டுடும். பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்படியே கிண்டி கொண்டு கேட்க ஒரு புட்டு பருவத்துக்கு வந்த உடனே எங்களுக்கு நல்லா கிண்டுப்பட்டுட்டு அர்த்தம். நாங்கள் இனி இறக்குவோம். அதோட பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ நாங்கள் தனியாக கிண்ட கொஞ்சமாக செய்யக்க இப்போ தனியாக கிண்டி கொள்ளலாம் நாங்களே போட்டு. இப்போ கூட அண்டபடியே தான் அம்மா கிண்டி விட்டவங்களுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. நாங்கள் இனி இறக்கி சாப்பிடுவோம். சுட சுட உப்புமா ரெடி ஆயிட்டுது.
சாப்பிட வேண்டியான நீ என்ன?
பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆவி பறக்குது என்ன.
ம்.
சாப்பிட்டு பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்களென்றால் நாங்கள் ரவமாக சாப்பிட வலிக்கிட்டோம்னா மழையும் வந்துட்டு தானே, மழையும் வந்துட்டுது. அதை விட இது சூட்டோட சாப்பிடக்கா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமோ?
அப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் என்ன, சின்னாக்கள் எல்லாம் வச்சு பார்த்து கொண்டு இருக்காம சாப்பிடுவோம்.
சாப்பிட்டு பார்ப்போமோ?
சுடு.
சுட சுட சாப்பிட நல்லா இருக்கும்.
நல்லா தாளிச்சு போட்டெல்லாம் நல்லா வாசம் வருது தானே.
நல்ல வாசமாக இருக்கு.
ம்.
அதோட பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் வந்து நல்லா கட்டியாக புளிஞ்சு விட்டு நீங்கள் செய்தீங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ அப்படி இருக்கு உப்புமா?
உண்மையாக சூப்பராக தான் இருக்குது.
ஆ
நல்லா இருக்கு, நல்ல வாசம், நல்ல சொப்டாயும் இருக்குண்ணே.
மற்றது
பழைய பாட்டுலேயும் இருக்குது, உப்புமா கிண்டி வை அடின்னு.
போய் அப்படிதான் சொல்லி போட்டு போவேன்.
அதோட அப்படி நல்லா உதிர்ந்து இருக்குது பார்த்தீங்கன்னா என்ன?
ம்
ம்
உண்மையிலே மழைக்கு நல்ல ஒரு சாப்பாடு.
நல்ல சாப்பாடு.
ம்
இந்தியாவில் இது ஒரு மெயினாக ஒரு சாப்பாடு, ஒரு ஒரு நேர சாப்பாடு உப்புமா இருந்தால் அது பிரபல்யமாக இருக்கும்.
ஆ உப்புமாண்ணா
வறுக்காம கிண்டினா களியா போயிடும். ம்
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா மழைக்கு ஒரு நல்ல ஒரு சாப்பாடுன்னு தான் சொல்லணும்.
ம்
நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்க. கணக்க செய்யாட்டிலும் அளவாக கொஞ்சமாக செய்து பாருங்க, நல்லா இருக்கும், நல்ல சுயாயம் இருக்கும்.
ஈஸியாக செய்து கொள்ளலாம்.
அதை விட இலவாக செய்யலாம் என்ன.
ம்
நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் உண்மையாக.
நல்ல டேஸ்ட் உண்மையில. நான் அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிப்போமோ?
ஓ.
அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.